கால் இது இருக்குல்ல, அதுக்கு அக்குபஞ்சர் மாதிரி.
ஆமாம்மா, ஆமாம்மா, இது கூழாங்கல் மாதிரி தானே இருக்குது.
இடமா இருக்கு.
கூழாங்கல் இந்த மண் வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. லாஸ்ட் டைம் நான் போனப்போ இந்த இதில் தண்ணி மாதிரி ஓடமாக தண்ணி ஓடுனுச்சு. இந்த இது மண் இருக்குல்ல, இதில் தண்ணி ஓடுனுச்சு. பழமையான ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு வந்து போயிட்டு இப்போதைக்கு நம்பவே முடியாது. ஒரு புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள ஃபாரஸ்ட். எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி எங்களோட குலதெய்வ கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் அப்படின்னா பெரிய கோபுரங்கள் உள்ளது மாதிரிலாம் இருக்காது. காட்டுக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டுக்கோயில் அப்படின்னா இப்போ எங்கள் அப்பாலாம் உயிரோட கிடையாது. எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா, அவரோட அப்பா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 200-300 வருடத்துக்கு முன்னாடியிலேருந்து குடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அவங்களுக்கு. வந்து இங்கே பாருங்க, கல்லெல்லாம் பாருங்க பாருங்க, காட்டுக்கோயில். நான் வந்திருக்கேன் இந்த ஏரியாவுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தப்போ தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. இங்கே இதெல்லாம் தெரியுது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் நிறையெல்லாம் இருக்கும்னு கண்டிப்பாக இருக்கும், நிறையலாம் இருக்கும். இன்ன வரைக்கும் மக்களை சாமி கும்பிட்றவங்க அதெல்லாம் அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், பாட்டில் உள்ளே போயிட்டே இருக்குது. சந்தனக்காடு மாதிரி தான் இருக்குது பார்த்தா. மரங்கள்லாம் என்னென்ன மரங்கள்னு தெரியல. நம்ம ஊர் மரங்கள், மண் சார்ந்த மரங்கள், வேப்ப மரங்கள்லாம் இங்கே முங்கில். இவருக்கு கூட முன்னாடி வந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப தாகமாக இருந்துக்கிட்டே இருந்தார். அவரெல்லாம் தண்ணியை வாங்கிட்டு வந்துட்டாருங்க. இந்த தடவை ரொம்ப டயர்டு. அங்கே ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. ரொம்ப சபரிமலை பாயாத யாத்திரை போகிற மாதிரி தான் இருக்குது. காலெலாம் குத்தும் போல இருக்குது. தூரத்தில் ஒருத்தர் வந்துட்டு இருக்காப்புல. இந்த மண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த சரள மண்ணு மாதிரி இருக்குது. கல் கூழாங்கல். ஆனால் கடுமையான காடு. என்னாச்சு? பார்த்தீங்கன்னா எல்லாம் காட்டு கோயில் ஒவ்வொரு இடமா வந்து மாறி மாறி இருக்குது. இடமே கண்டுபிடிக்கிறது கடினமாக இருக்குது. இப்போ அடுத்த சைடு போகிற மாதிரி இருக்குது.
இல்லை பார்த்து.
பக்கத்தில் அடுத்த நாளில் போயிட்டு இருக்கோம், பார்ப்போம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து காட்டுக்கோயில் இல்லை உங்களோட குலதெய்வ கோயில் அது மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா கையெடுத்து கும்பிடுங்க. கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா போய் போய் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குது, முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. இங்கே தான் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்த திருஷ்டி கல்லி ஒன்று கிடச்சிருக்கு. இந்த கல்லி தான் வந்து திருஷ்டிக்கு கட்டக்கூடிய கல்லி.
இது நம்ம
இப்போ வீடு கட்டுறவங்க அவங்க எல்லாருமே இந்த கல்லியை தான் திருஷ்டி கட்டுவாங்க. இந்த கல்லியெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் எங்கே இருக்குன்னு தெரில, நிறைய இடங்கள் அழிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா பாருங்கள். இதுதான் கல்லி, திருஷ்டி கட்டுற கல்லி. இங்கேயும் இருக்குது, நிறைய கள்ளி மரங்கள் இருக்குது.
இதையே எடுத்துகிட்டு போவோம்.
எடுத்துகிட்டு போகணும். வீட்டில் வந்து ஒரு இது நட்டு வச்சிடலாம், வழியில்
அதான் வெளியில் ஒன்று இருக்குது, இதையும் ஒன்று நட்டு வைப்போம். இது நம்ம முன்னோர்கள் இடத்துல இருந்து போவோம்.
நட்டு வைக்கணும் வெளில. இதுக்கு நட்டு வைக்கணும். அது வந்து இது வந்து சின்னதாக உடச்சி நட்டு வச்சாலும் பிழைச்சிக்கும் தானே.
ஆ
இங்கே பாருங்க, அப்படியே கடுமையான ஒரு வைல்டான ஒரு பிளேஸு. எனக்கு நம்பிக்கையெல்லாம் உண்டு. கடவுள் நம்பிக்கை எனக்கு உண்டு. எம்மதமும் சம்மதம். இதுதான் கோயில். இது பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் பழமையான மரங்களாக இருக்கும். எப்போ உள்ள மரம்னு தெரியாது.
என்ன
சித்தப்பா, இந்த மரமெல்லாம் ரொம்ப பழமையான மரமாக இருக்குமா சித்தப்பா? அது என்ன மரம் அது?
வேம்பு
வேம்பு. 100 வருடங்கள் மேலே இருக்கும் போல இருக்கு. இருக்குன்னு தானே?
இருக்கும். இதெல்லாம் 200 தாண்டி போவோம்.
ஆஹா.
ஒரு கட்டணம் மாதிரி கட்டிருக்கீங்க, அது
இங்க பாருங்களேன், நம்மளோட அந்த முன்னோர்கள் அவங்களோட வழிபாடை பாருங்களேன். ஒரு மரம் மரம் சார்ந்த அப்படியே அந்த வாழ்க்கை. அப்போ முள் எங்கே பார்த்தாலும் முள்ளாக கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஒரு லேண்ட்மார்க் மாதிரி பண்ணிவிட்டு அதுதான் கும்பிட்டுட்டு இருக்காங்க வந்து. முள் முள் நிறையா இருக்குது. முள் இருந்தால் முள் எடுத்து போட்டுருங்க.
எடுத்து போடு, எடுத்து போடு.
மனசுக்கு அமைதியாக இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம். மாமா, அந்த ஊர் புத்தாம்பூர் தானே மாமா? ஊர் இந்த ஊர், இந்த நம்ம நிற்கிற இடம் ஸ்ரீரங்கப்பட்டி. புத்தாம்பூருக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கப்பட்டி. மரங்கள்லாம் நிறையா மரங்கள்லாம் எனக்கு என்ன பேருன்னு தெரியல. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு மரமாக இருக்குது. இந்த மரம்லாம் என்ன பேருன்னு தெரியல. கிட்டத்தட்ட காடு தான், ஃபாரஸ்ட் தான், ஃபுல்லாக ஃபாரஸ்ட். இங்கே மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது வெளியில். அந்த நிறையா மரங்கள், புது புது மரங்கள், இந்த ஃபாரஸ்ட்டில் உள்ள மாதிரி இந்த முள் உள்ள மரங்கள் நிறையா மரங்கள் இருக்குது. இது நுணா மரம் மாதிரி இருக்குது, ஆனால் இது நுணா மரம் கிடையாது, இது வேறு நுணா மரம். ஓகே, இதுதான் என்னோடய ஆரிஜின், கிராமத்து கோயில். அப்புறம் அந்த பக்கம் முனி கோயில் அதெல்லாம் இருக்குது. முனி கோயில் நிறையா கோயில்லாம் இருக்குது. ஓகே.